கரூர் ஸ்காட் நியூஸ் யூடியூப் சேனலுடைய தினம் ஒரு திருக்குறள் வரிசையில் இன்று நாம் பார்க்கிற திருக்குறள் வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்பதாகும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. மனிதர்களாகிய நமக்கு எண்ணமாகிய மன அலைகள் எந்த இருக்கிறதோ அந்த அளவு நாம் வாழ்க்கையில் உயரலாம் என்று வள்ளுவ பெருந்தகை மிகுத்தமாக சொல்லுகிறார். நீ ஒரு குறிக்கோளை, ஒரு எண்ணத்தை, ஒரு செயலை மனதில் வளர்த்து கொண்டு அதில் முழு நாட்டம் செலுத்தினேயேயானால் நீ அந்த வெள்ளத்தனைய மலர் நீட்டம் போல நீ மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வாக நீ எந்த வெற்றியையும் பெறலாம் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறார். ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்கிறது. அதிலே கலந்து கொள்ளுகிற ஒரு வீரர் சொல்லுகிறார், நூறு மீட்டர் தூரத்தை பத்து நொடி நொடிப்பதற்குள் நான் கடந்து விடுவேன், இது சவால் என சொல்லுகிறார். பத்து நொடியில் அந்த வீரர் அந்த இலக்கை தொட்டி கட்டப்பட்ட ரிப்பனை தொட்டு வெற்றி பெற்று விட்டார். எல்லோரும் பாராட்டினார்கள், வாழ்த்து சொன்னார்கள். ஸ்காட் நியூஸ் யூடியூப் சேனல் செய்தியாளரும் தன்னுடைய ஒளிவாங்கியை அவருக்கு முன்னாலே நீட்டினார். ஐயா, நீங்கள் சொன்னபடி வெற்றி பெற்று விட்டீர்கள், வாழ்த்துக்கள். ஆனால் எப்படி இந்த வெற்றியை உங்களால் பெற முடிந்தது என கேட்டார். அதற்கு அந்த வீரர் சொன்னார், நான் நூறு மீட்டர் தூரத்தை பத்து நொடிகளுக்குள் கடந்து விடுவேன் என்று மனதில் உறுதி எடுத்துக் கொண்டதோடு விட்டுவிடவில்லை. முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி என்று சொல்வார்களே, அதை போல நான் இதற்கு முன்னாலே இந்த ஓட்டத்தில் ஓடுவதற்கு முன்னால் ஒரு நூறு முறை ஓடி பார்த்தேன், ஆயிரம் முறை மனதிற்குள்ளேயே ஓடி பார்த்தேன். வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற இலக்கோடு நான் பயணித்ததால் என்னுடைய முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியும் இந்த வெற்றியை தந்தது. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்ற குறளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த குறளை நாம் சொல்லலாம். நாமும் அதை போல நம்முடைய உள்ளத்தை உயர்வாக்கி வெற்றியின் அந்த இலக்கை எட்டுவோம்.